எனக்கு அருமையானவர்களே, உங்களை பிடித்திருக்கும் இந்த மொபைல் அடிக்ஷன், வீடியோ கேம் அடிக்ஷனை ஆண்டவர் இப்பொழுது உடைத்தெறிந்து உங்களை விடுவிக்கும்படியாக ஜெபிக்கப் போகிறேன். எவ்வளவு தீங்கு அது உங்களுக்கு கொண்டு வந்து விட்டது, எவ்வளவு இழப்பு, எவ்வளவு இருள். இவைகள் மூலமாக நீங்கள் பிசாசை உங்கள் இருதயத்திற்குள் கொண்டு வந்து கொண்டிருக்கிறீர்கள். அந்த மொபைலில் வரும் அவலட்சணமான காட்சிகள், மற்றவர்களை குறை சொல்லும் வார்த்தைகள், இன்னும் தவறான செய்திகளை பரப்பும் வார்த்தைகள், இவைகளை உங்களுக்குள் நீங்கள் கொண்டு வந்து கொண்டிருக்கிறீர்கள். அதை பார்க்க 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 அதன் மூலம் பிசாசு உங்களுக்குள் இறங்கி கொண்டே இருக்கிறான். வீடியோ கேம்ஸ் மூலம், அந்த இருளின் மூலம், அந்த சண்டை போடும் காட்சிகள் மூலம், அந்த ஐகான்ஸ் மூலமாக பிசாசு உங்களுக்குள் வந்து கொண்டிருக்கிறான். அந்த சத்தமே பிசாசின் சத்தம். இந்த வீடியோ கேம்ஸுடைய சத்தமே, சண்டை போடும் சத்தமே பிசாசின் சத்தம். அழிக்கும் காட்சிகள். அந்த பிசாசு உங்களுக்குள் இறங்கி உங்கள் வாழ்க்கையை அழிப்பான். யூதாசுக்கு அப்படிதான் செய்தான். யோவான் பதிமூன்று இரண்டின் படி அவன் காதுல பேசிக்கிட்டே இருந்தான், பேசிக்கிட்டே இருந்தான். இயேசுவை மறுதலி, காசு சம்பாதி, அதனால காசு சம்பாதி, பெரிய ஆளாயிரு, எல்லாரும் உன்னை கனம் பண்ணுவாங்க. அவன் அதை மூடவே இல்லை, பிசாசுக்கு தடை செய்யவே இல்லை, கேட்டுக்கிட்டே இருந்தான். கடைசியில இயேசுவை மறுதலித்தான். அவங்க இயேசுவை சிலுவையில் அறைய போகிறார்கள் என்று கேட்ட பொழுது திகிலடைந்தான். ஐயோ என்ன பண்ணிட்டோம். அப்போ கண்ணு திறந்தது. உங்க குடும்பத்தினருக்கு பாதகம் வரும் பொழுது, உங்க வாழ்க்கைக்கு பாதகம் வரும் பொழுது, அப்பொழுது கண் திறப்பீர்கள். It will be too late, it will be too late. அழிவுதான். கடைசியில் போய் தற்கொலை செய்து கொண்டார். ஏன் தற்கொலை செய்ய வேண்டும்? ஏன் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் அழித்துக் கொள்ளும் பாதையிலே நடக்க வேண்டும்? வேண்டாம் என்று மனம் திரும்புங்கள். சொல்லுங்கள், ஏசப்பா, என் சரீரம் உமது ஆலயம், உமது சத்தத்தை மட்டும் கேட்பேன், எல்லாருக்கும் அன்பை காட்டுவேன், நீர் எனக்கு காட்டும் வழியிலே நடந்து உழைத்து நான் உயர்ந்த ஸ்தானத்திற்கு வருவேன், எனக்கு உதவி செய். இந்த அடிக்ஷனில் இருந்து, இந்த அடிமைத்தனத்திலிருந்து என்னை விடுவியும், என்னை விடுவியும், என்னை விடுவியும் என்று ஜெபம் பண்ணுங்கள். உங்களோடு சேர்ந்து ஜெபம் பண்ண விரும்புகிறேன். இப்பொழுது ஆண்டவருடைய வல்லமை உங்கள் மீது இறங்கும். உங்களை உயிர்ப்பித்து உங்களுக்கு பலனை கொடுத்து உங்கள் மொபைலை ப்ராஃபிட்டபிள் யூஸுக்கு செலவழித்து, உங்கள் கம்ப்யூட்டரை ப்ராஃபிட்டபிள் யூஸுக்கு செலவழித்து, உங்களை நீங்கள் ஆண்டவருடைய சித்தத்தின்படி செயல்பட்டு, படித்து, இன்னும் வேலையில் ஈடுபட்டு, பிஸ்னஸில் ஈடுபட்டு, மற்றவர்களை பராமரிக்கும் வார்த்தைகளை எல்லாருக்கும் அனுப்பி, இன்னும் அந்த நேரத்தை நீங்கள் மற்றவர்களுக்கு அன்பை காட்டும்படியாக உபயோகித்து வாழ்க்கையிலே உயர ஆண்டவன் உங்களுக்கு அருள் புரிவார். நீங்கள் ஒப்புக்கொடுங்கள், உங்கள் சரீரத்தை ஒப்புக்கொடுங்கள். முடியல சுவாமி, எனக்கு உதவி செய்யும் என்று சொல்லுங்கள்.
ஆவியானவர் எங்கே உண்டோ அங்கே விடுதலை உண்டு. உங்க ஆவி அடிமைப்பட்டு இருக்கிறது. ஆனால் ஆண்டவர் இயேசுவின் ஆவி உங்களை விடுதலையாக்கும் ஆவி. அவர் உங்களை விடுதலையாக்குவார். சிலுவையிலே அவர் இந்த பிசாசை ஆணி அடித்து வெற்றி சிறந்து வெளியரங்கமான கோலமாக்கினார். உங்களுக்கு வெற்றியை தருவார். அந்த பிசாசை துரத்துவார். நீங்க ஒப்பு கொடுக்கணும். எனக்குள்ள இருக்கிற அந்த பிசாசை துரத்தும் சாமி, எனக்கு உதவி செய்யும் என்று ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவருடைய ஆவியானவர் இறங்குவார். உங்களை இப்பொழுது விடுதலை செய்து உயர்ந்த ஸ்தானத்திற்கு வரும்படி செய்வார். ஜெபம் பண்ணுவோமா? ஏசப்பா, உமது பிள்ளைக்கு உதவி செய்யும், உதவி செய்யும். உண்மையாயுமை தேடி வந்திருக்கும் அந்த பிள்ளையை உதவி செய். பிள்ளையை ஆசீர்வதித்து பிள்ளைக்கு உதவி செய்யும். ஆசீர்வதித்து உதவி செய்யும். அவள் வாழ்க்கையை அவர்களே அழித்துக் கொள்ளக்கூடாது. யூதாசை போல அவர்கள் வாழ்க்கையை அவர்களே அழித்துக் கொள்ளக்கூடாது. தயவு செய்து உதவி செய். அவள் வாழ்க்கையை மட்டுமல்ல, குடும்பத்தினர் வாழ்க்கையும் அழிக்கிறார்களே, சண்டை போடுகிறார்களே, எல்லாராலும் வெறுக்கப்படுகிறார்களே. இந்த வேதனை வேண்டாம், வேண்டாம், வேண்டாம் என்று அவர்களை மாற்றும், மாற்றும். இப்பொழுதும் அது ஆவியின் வல்லமை அவர்களுக்குள் இறங்குவதாக. இறங்கும் ஐயா, இறங்கும் ஐயா. இந்த அடிமைத்தன ஆவி அவர்களை விட்டு வெளியேறும்படி இயேசுவின் நாமத்தில் கட்டளையிடுகிறேன். அது வெளியே வரட்டும். இச்சையின் ஆவி வெளியே வரட்டும். பெருமையின் அகம்பாவத்தின் ஆவி வெளியே வரட்டும். சூதாட்டத்தின் ஆவி வெளியே வரட்டும். உமது பிள்ளைகள் விடுதலையாகட்டும், விடுதலையாகட்டும். நீர் அவர்களை ஆட்கொள்ளும். அந்த ஆவியினால் நிரப்பும். அந்த ஆசையே மறைந்து விடட்டும். வாழ்க்கையிலே நேரத்தை ஆண்டவனை ப்ராஃபிட்டபிள் மீன்ஸுக்காக உமது தீர்மானத்தின்படி செயல்படுத்தி உயரும்படி அருள் புரியும், உயரும்படி அருள் புரியும். அவர்களை மனதார கட்டி அணைத்து ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் இந்த பாக்கியத்தை அவர்களுக்கு கொடுப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். ஆசீர்வாதத்தை அனுபவிக்கட்டும். ஆமென். எனக்கு அருமையானவர்களே, தொடர்ந்து நீங்கள் இளம்பங்காளர் திட்டத்திலே வாலிபர்களாக இருக்கும் பொழுது சேருங்கள். உங்களுக்காக தினமும் ஜெபம் செய்து உங்களுக்கு உதவி செய்ய அவர்கள் ஆயத்தமாய் காத்திருக்கிறார்கள். You turn என்ற ஊழிய வீடியோஸை பாருங்கள். அதிலே இதற்கான பரிகாரத்தையும் இதிலிருந்து விடுதலை பெற்றோர்களுடைய அனுபவத்தையும் நீங்கள் பார்க்கலாம். அந்த கிளப்பிலே சேர்ந்து நீங்கள் பாக்கியத்தை பெற்று ப்ராஃபிட்டபிளாக உங்கள் நேரத்தையும் உங்கள் வாழ்க்கையும் உபயோகப்படுத்தி நீங்கள் செயல்படலாம்.
இயேசு அழைக்கிறார் இளம் பங்காளராக. இதில் இணையும் உங்கள் ஒவ்வொருவரின் தெய்வீக ஞானம், பாதுகாப்பு மற்றும் செழிப்புக்காக இயேசு அழைக்கிறார் ஜெபகோபுரத்தில் தினமும் உங்கள் பெயரை சொல்லி பிரார்த்தனை ஏறெடுப்பதோடு டாக்டர் பால் தினகரன் மற்றும் குடும்பத்தினர் தங்கள் குடும்ப ஜெபத்திலும் பிரார்த்தனை ஏறெடுக்கிறார்கள். மேலும் நீங்கள் கோடிக்கணக்கான மக்களின் கண்ணீர் துடைக்கவும் காரணமாக இருப்பதால் ஒவ்வொரு பிள்ளையும் ஆசீர்வதிக்கப்படுவது உறுதி.
இப்பொழுதே இயேசு அழைக்கிறார் இளம் பங்காளர் திட்டத்தில் இணைந்திட zero double four two three four five double six double seven என்ற தொலைபேசி எண்ணில் அழைத்தும், மேலும் W W W dot Jesus calls dot O R G என்ற வெப்சைட் மற்றும் இயேசு அழைக்கிறார் ஜெப கோபுரத்திலும் இளம் பங்காளராக இன்றே இணைந்திடுங்கள். நாங்கள் உங்களுக்காக ஜெபிக்கிறோம்.